பாவம் அந்த பாட்டி, அவங்கள அப்படியே விட்டுட்டு வந்தாச்சு. பென் வாங்கணும் யாசி, நான் மறந்துட்டேன் சுத்தமா. ஒரு பிளாக் பென் கூட என்கிட்ட இல்ல, கோடு போடணும். பென் வாங்கிட்டு வா, நீ பேச பேச இன்னும் டைம் ஆயிட்டே இருக்கு. ஆ டூ மினிட்ஸ்ல வந்துடுறேன். இதோ இந்த எதிரில் இருக்க சூப்பர் மார்க்கெட் தானே, இங்கே இரு, வந்துடுறேன். தோடா கண்ணு, ரெண்டு நிமிஷம் இப்ப போயிடலாரு. ம் அச்சச்சோ, குட்டி பாப்பா ரோட கிராஸ் பண்ண வருது, தனியா வேற வருது. அச்சோ வண்டி! பாப்பா அங்கேயே நில்லு, வராத. மாமா
ஆ? அச்சோ ரித்து,
யாசி பாப்பா. அச்சோ ஒன்னும் இல்லடா குட்டி, அழாத. ஒன்னும் ஆகலல்ல, அடிபடல பாப்பாக்கு. சோ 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 அழக்கூடாது தங்கமே. சிவா,
அன்னைக்கு அவ தன் உயிரை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம நம்ம ரீத்துவை காப்பாத்துனாக்கா.
இவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இத பத்தி அன்னைக்கே ஏன் என்கிட்ட சொல்லல சிவா? ம்
அக்கா, ரித்துக்கு ஒரு துளி காயம் கூட படாம யாசி அவளை காப்பாத்திட்டா. ஆனா இத உன்கிட்ட சொல்ல போய் நீ ஆல்ரெடி உடம்பு சரியில்லாம இருந்தப்ப எதுக்கு தேவையில்லாம உன்னை வருத்தப்படுத்துவானேன்னு தான் சொல்லலக்கா. நீ பயந்துருவேன் தான் சொல்லல.
நீங்க அந்த பிள்ளைய பார்க்க போகும்போதாவது சொல்லி கூட்டு போயிருக்கலாம்லடா. நம்ம பாப்பாவை காப்பாத்தின விஷயத்தலடா நீ முதல்ல சொல்லி என்ன கூட்டிட்டு போயிருக்கணும்.
அதான் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டல்ல, விடு போ.
நடிக்காதடா, அந்த பிள்ளைய பார்த்து பேசுவோம் வாடா. இல்ல இல்ல வேணாம் வேணாம், அந்த பிள்ளையோட வீட்டுக்கு கூட்டிட்டு போ, அவங்க அப்பாட்ட பேசுவோம், பொண்ணு கேப்போம், வா வா.
<laughs> கொஞ்ச நேரம் முன்னாடி பிடிக்கல பிடிக்கலன்னு யாரோ சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படியா? யாரா அது? யாரா அந்த முட்டாள்? எங்க காட்டு, பார்க்கணும் எனக்கு.
<laughs> அது சரி
ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும் இன்னைக்கு. வா வா வா. ஒண்ணு அந்த பொண்ணுகிட்ட போய் பேசணும், இல்ல அவங்க அப்பா கிட்ட. ம் என்ன சொல்ற?
அக்கா, உனக்கு ஒன்று தெரியுமா? இன்னிலேருந்து டெய்லி அவளை பார்க்க போறேன், பேச போறேன். எப்படி
டெய்லி என்ன அவங்க ஷாப்க்கு கூட்டிட்டு போய் ட்ரெஸ் வாங்கி தர போறியாடா?
அந்த சாரீஸ்க்கெல்லாம் பில் பே பண்ண சொல்லி அந்த ஷாப்குள்ள அனுப்பணும்ல நீ நேத்து. அப்ப சார் வேற ஏதாவது பாக்குறீங்களா? தம்பி நீங்களா? எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். நீங்க? தம்பி நான் தான் ஃபயாஸ். என்ன ஞாபகம் இல்லையா? அன்னைக்கு ஃபைனான்ஸ் விஷயமா உங்க அப்பாவை பார்த்து பேச வந்தப்ப நான் உங்களை மீட் பண்ணிருக்கேனே. பிசினஸ்ல பிஸியா இருக்கவங்க ஒரு நாளைக்கு நிறைய பேரை சந்திச்சு பேசுவீங்க. அதனால நம்ம சந்திப்பு ஞாபகம் இருக்க வாய்ப்பு இல்லதான். நானும் என்னோட அண்ணனும் சேர்ந்து தான் இந்த ஷாப்பை நடத்திட்டு இருக்கோம் தம்பி. ஓ குட். சாரி, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை உங்களை பார்த்தது, ரொம்ப சாரி. <laughs> பரவாயில்ல தம்பி, இருக்கட்டும். சாரிலாம் எதுக்கு? இவர் என்னோட அண்ணன் ரியாஸ். அண்ணன் இவர் யாருன்னு தெரியுதா? சிவம் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குல்ல, அந்த எம்டியோட ஒரே பையன் சிவ வினோதன். ஓ அப்படியா? வணக்கம் தம்பி. வணக்கம் அங்கிள். டேய் உஸ்தாத், தம்பிக்கு ஒரு சேர் எடுத்துட்டு வாமா. அச்சோ இல்ல இல்ல இருக்கட்டும், பரவாயில்ல, நோ thanks. தம்பி உங்க அப்பா எங்களுக்கு ஃபினான்ஷியலி நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அவசரத்துக்கு லோன் வாங்கணும்னா பேங்க்குக்கு என்ன அல அலைய வேண்டியிருக்கு. உங்க அப்பாவோட ஃபினான்ஷியல் கம்பெனில தான் நாங்கள் எப்போவுமே லோனுக்கு அரேஞ்ச் பண்ணி எடுப்போம். சீக்கிரமா பணம் கிடைக்கிறதுனால எங்க பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய உதவியா இருந்திருக்கு தம்பி. Oh nice to hear uncle. Fayaz இங்க பாரு. என்னென்ன நம்ம யாஸ்மினை காலேஜ் விஷயமா ஏதோ ப்ராஜெக்ட் பண்ணணும், ஏதாவது கம்பெனில ஏற்பாடு பண்ணித்தாங்கன்னு சொன்னால, இந்த தம்பிகிட்ட கேட்டு பார்த்தா என்ன? ஆமா அண்ணே, என்கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தா. யாஸ்மின்னு ஏதோ பேச்சு அடிப்படுதே. அச்சச்சோ, ஏதாவது டவுட் வந்திருக்குமா? என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளம்ங்களா? அச்சச்சோ, ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை தம்பி. என் அண்ணன் பொண்ணு காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறாப்ல. அவளுக்கு காலேஜ்ல ஏதோ ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அது ஏதோ கம்பெனில போய் தான் செய்யணும் போல இருக்குது. அதுதான் அண்ணன் உங்க கம்பெனில ஏதாவது வாய்ப்பு இருக்குமா, அந்த ப்ராஜெக்டை முடிக்கிறதுக்கு உதவி செய்ய முடியுமான்னு கேட்குறாப்படி. தம்பி உங்க கம்பெனில ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா? மூணே மாசம் தாங்க தம்பி. அது வந்து தெரிஞ்சவங்க கம்பெனினா கொஞ்சம் சௌகரியமா இருக்கும் இல்லைங்களா? அதான் உங்ககிட்ட கேட்டு பார்க்கலான்னு. சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க. என்னது தப்பா எடுத்துக்கிறதா? ஐயோ, சந்தோஷத்துல கையும் ஓடல காலும் ஓடல, உள்ளுக்குள்ள மானும் முயலும் துள்ளி குதிக்குது. எந்த எக்ஸ்பிரஷனையும் காட்டாம கண்ட்ரோல் பண்ணி வச்சிட்டு இருக்கேன் நானு. என்னோட யாஸ்மின் நம்ம கம்பெனிக்கு. பாரா சிவா, கடவுள் கண்ணை திறந்துட்டாரு. கதவை மட்டும் இல்ல, மெயின் கேட்டையே திறந்துட்டாரு. இனி யாஸ்மினை டெய்லி பார்க்கலாம், பேசலாம்.
தம்பி யோசிக்கிறீங்க. ஆ முடியலன்னா பரவாயில்ல தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. வேற ஏதாவது கம்பெனியில் நம்ம முயற்சி பண்ணி பார்த்துக்கலாம். ஐயோ, இதுல தப்பா எடுத்துக்கிறதுக்கு யோசிக்கிறதுக்குலாம் என்ன இருக்கு? நீங்க நாளையில இருந்தே அனுப்பி வைங்க, தாராளமா அனுப்பி வைங்க. எங்க குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல இப்போ ஃபினான்ஷியல் சர்வீஸ் கம்பெனியையும் டிடர்ஜென்ட் மேக்கிங் ஃபேக்டரியும் நான் தான் பாத்துக்கிறேன். இந்த ரெண்டு கம்பெனில நீங்க எந்த கம்பெனிக்கு அனுப்பினாலும் ஓகே தான். ஓ, அப்படியா? ரொம்ப நன்றி தம்பி. யாசி, இங்க வாமா.
பாப்பா கூப்பிட்டீங்களா?
ஆமா கண்ணு, காலேஜ்ல உனக்கு ஏதோ ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க, அது ஏதோ கம்பெனில மூணு மாசம் வேலைக்கு போற மாதிரி போய் தான் செய்யணும்னு சொன்னீல.
ஆ பாப்பா.
இதோ இங்க நிக்கிறாப்ல பாரு இந்த தம்பி. இந்த தம்பியோட கம்பெனில போய் நாளையில இருந்தே நீ உன்னோட ப்ராஜெக்டை தொடங்கலாம். ஆ ஹாய் யாஸ்மின்.
சித்தப்பா.
இந்த தம்பியோட கம்பெனி எங்க இருக்குன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நாளைக்கு நானே உன்னை கூட்டிட்டு போய் விடுறேன்.
ம் சரி சித்தப்பா.
அங்கிள், நீங்க என்னோட நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன ரெண்டு கம்பெனில எந்த கம்பெனி இவங்களுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்றதுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும்னு இவங்க கிட்ட கேட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. நான் அப்பா கிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு ரிப்ளை பண்றேன். ஆ சரிங்க தம்பி, ரொம்ப நன்றி தம்பி. நியாயமா பார்த்தா நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். Welcome uncle.
So இன்னிலேருந்து அவ நம்ம கம்பெனிக்கு வருவாளா?
Yeah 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 yeah.
ஒட்டேங்கப்பா, எத்தனையா?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அம்மா உன்னை சாப்பிட தேடிட்டு இருக்காங்கன்னு சொன்னல, நீ போய் சாப்பிட்டு முதல்ல போ. நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ஆஃபீஸ் கிளம்புறியா? அதுக்குள்ளையா? நீ கிளம்புற டைம் இது இல்லையே.
அக்கா, வர வர ஏர்லி மார்னிங்லேயே ரொம்ப டிராஃபிக் ஆகிட்டே இருக்கு. இப்போ கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். நான் கிளம்புறேன்.
ஐ ஐ ஐ ஏர்லி மார்னிங்லேயே டிராஃபிக்கு. அவ இன்னைக்கு வரான்னு தானே சீக்கிரமா கிளம்புற? அப்ப இனிமே எப்பவுமே சீக்கிரம் கிளம்பிடுவீங்க சார், இப்படி தானே?
அப்படின்னு இல்லை, அப்படியும் இருக்கலாம். அக்கா, இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் வேற இருக்குக்கா.
<laughs> சரி சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன். டேடி ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்றா. இப்போ இதோ இப்போ ஒரு ரெண்டு இட்லி மட்டும் டக்கு டக்கு டக்குன்னு சாப்பிட்டுட்டு நானும் கூட வேண்டாம்.
என்னது, நீயும் என் கூட வரியா? அக்கா, உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணலாம் எனக்கு இப்போ டைம் இல்லை, மீட்டிங் வேற இருக்கு. சொன்னா புரிஞ்சுக்கோ. நம்ம டிரைவரை நான் சொல்லிட்டு போறேன், அவர் உன்னை கொண்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ணுவார். ஓகேவா?
வீட்டில் ட்ராப் பண்ணணும்னு இப்போ உன்கிட்ட யாரு தம்பி கேட்டா?
வீட்டில் ட்ராப் பண்ண வேண்டாமா? அப்போ வேற எங்கே ட்ராப் பண்ணணும் உன்னை?
வேற எங்கேயாவது ட்ராப் பண்ண போறியா? உன்கிட்ட நான் கேட்டேனா தம்பி வேற எங்கேயாவது ட்ராப் பண்ணுன்னு சொல்லி?
அக்கா விளையாடாத, எங்கே போகணும் உனக்கு சொல்லு.
உன் கூட நானும் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வரணும்.
என்னது, என் கூட ஆஃபீஸ்க்கு வர போறியா? எதுக்குக்கா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடு வீட்டில். நான் கிளம்புறேன், பாய் பாய்.
டேய் டேய், எஃப்எம்எஸ்க்கு தானே போற, அதாவது சொல்லிட்டு போடா.
யா யா.
ம்.